கால புருஷனின் முதல் ராசியான மேஷத்தின் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞானிகளாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரம் கேதுவினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணம், திருமண வாழ்க்கை, வரும் நோய்கள், தொழில் போன்ற பல விஷயங்களை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல இவங்களுக்கு எப்படிப்பட்ட குணங்கள்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இவங்க வந்து அமைதியானவங்களாக இருப்பாங்க. அதே சமயம் அதிகம் கோபப்படுறவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. சொத்துக்கள் மேலேயோ இல்லை பணத்தல் மேலேயோ இவங்களுக்கு நாட்டம் இருக்காது. உதவின்னு யாராவது வந்துட்டா போதும், அவங்களுக்கு தன்னாலான உதவிகளெல்லாம் செய்வாங்க. இவங்க ஒரு நல்ல ஆலோசகராகவும் இருப்பாங்க. நீதி, நியாயங்கள், தர்மங்கள் இதெல்லாம் மதிக்கிறவங்களா இவங்க இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் மதிநுட்பம் வாய்ந்தவராக இருப்பாங்க. இவங்களை யாரும் வற்புறுத்தி அடிபணிய வைக்க முடியாது. தோற்றம் பார்த்திங்கன்னா இவங்களோட கண்கள் வந்து பிரகாசமாக இருக்கும். நெற்றி வந்து அகன்ற நெற்றியாகவும் இருக்கும். இவங்களுக்கு பக்தி அதிகமாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு சில பேருக்கு ஒரு சிலருக்கு போதை பழக்கங்கள் கூட இருக்கலாம். ஜாதகத்தில் மற்ற கிரகங்களோட அமைவிடத்தை பொறுத்து குணங்களில் மாற்றம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்திருந்தாருன்னா அவரை திருமணம் செய்து கொடுக்கிற பெண்கள் வந்து அவங்கள அடக்கி வைக்கிறதுக்கோ இல்லது இல்லை அதிகாரம் செய்யவோ முடியாது. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு பெண்ணு பிறந்திருந்தாங்கன்னா அந்த பெண்ணை அந்த பெண்ணோட கணவரால் அடக்கி வைக்கவோ அதிகாரம் பண்ணவோ முடியாது. ஏன்னா இவங்க வந்து தனித்துவமானவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையோட தத்துவங்களை பூரா இவங்க அறிஞ்சவங்களாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் கூட பார்த்திங்கன்னா அவங்க பெற்றோர்கிட்ட அன்போடு தான் அனுசரித்து தான் நடந்துக்குவாங்க. அவங்க பெற்றோர்களை பேணி காப்பதில் இவங்களுக்கு நிகர் வந்து யாருமே இல்லை. இவங்களுடைய குணத்தை அறிஞ்சு நடக்கிற வாழ்க்கை துணை இவங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். எளிமைக்கு பெயர் போனவர்கள் இவர்கள். அதனால் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சிரமம் வந்தாலும் எது வந்தாலும் சரி எல்லாமே இறைவன் செயல் அப்படின்னு நினைத்து வெற்றியாகட்டும் தோல்வியாகட்டும் எதையாக இருந்தாலும் இவங்க சமமாக எடுத்துக்குவாங்க.
சரி, இவங்களுக்கு நோய்கள்னு வந்ததுன்னா எங்கே ஏற்படும் அப்படின்னு பார்ப்போம். பெரும்பாலும் ஒரு மனிதனுக்கு நோயை பற்றி பேசணுன்னா அவரோட லக்கணத்திலிருந்து ஆறாம் பாவத்தை பார்க்கணும், ஆறாம் பாவ அதிபதியை பார்க்கணும், ஆறாம் பாவ அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். இப்படியெல்லாம் ஆறாம் பாவத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அது பெ பெரும்பாலும் லக்னத்திலேருந்து தான் அந்த ஆறாம் பாவத்தை நம்ம பார்க்கணும். ஆனால் நட்சத்திர ரீதியாகவும் பார்க்கலாம். அப்படி பார்த்தா இவங்க வந்து விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளவங்க. இவங்க வாழ்க்கையில் இவங்க விபத்தை சந்திக்காமல் இருக்க முடியாது. அது சாலை விபத்தாக இருக்கலாம், இல்லை வீட்டில் கூட எங்கேயா தடுக்கி விழலாம். அப்படிலாம் இவங்க விபத்தை சந்தித்தாங்கன்னா இவங்களுக்கு முதல்ல அடிபடுற இடம் எதுவாக இருக்குன்னு பார்த்தா அவங்க தலையாக தான் இருக்கும். இவங்க வந்து தலை மேலே அதிக கவனம் செலுத்தணுங்க. இந்த மாதிரி இவங்க கீழே விழுந்தாங்கன்னா இவங்களுக்கு மூளையில் ரத்தம் உறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு ரத்தம் நிற்காத போகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இது மாதிரி தலையில் அடிபடுறதுனால இவங்களுக்கு வலிப்பு நோய் வரலாம், பக்கவாதம் வரலாம், முடக்குவாதம் வரலாம். இது மாதிரி நோயெல்லாம் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சதுன்னா கட்டாயம் அவங்க ஹெல்மெட் அணிஞ்சு செல்வது தான் நல்லது. ஏன் வீட்டிலே நடக்கும்போது கூட இந்த வாசக்காலோட மேற்பகுதி இருக்குது இல்லையா, அதை வந்து அதில் போய் இவங்க தலையை இடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இவங்க நடக்கும்போது கூட கவனமாக நடக்கணும். பாத்ரூமில் கூட வழுக்கி விழுந்தாங்கன்னா இவங்களுக்கு கை காலில் அடிபடுறதை விட தலையில் அடிபடுறது தான் அதிகமாக இருக்கும். சரி, இவங்களோட தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒருவரோட தொழிலை பற்றி நம்ம பேசணுன்னா அவரோட ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து பத்தாம் வீடு, பத்தாம் இடத்து அதிபதி, பத்தில் உள்ள கிரகம், பத்தாம் வீடு எப்படிப்பட்டது, இதெல்லாம் ஆராய்ஞ்சு தான் அவரோட தொழிலை சொல்ல முடியும். இருந்தாலும் நட்சத்திர ரீதியாகவும் கொஞ்சம் சொல்லலாம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்ககிட்ட ஒரு வேலைன்னு கொடுத்தோம்னா எந்த வேலையாக இருந்தாலும் சரி தான், அதை நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. என்ன இவங்கக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கோபம் அதிகமாக படுவாங்க. அடிக்கடி உணர்ச்சி வசக்கூடிய உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து எந்த மாதிரி துறையில் பெரும்பாலும் வேலை செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, இராணுவம், போலீஸ், மருத்துவர், யோகாசனம் பயிற்றுவிப்பவர், ஆசிரியர், குதிரைகள்லாம் பராமரிக்கிறவர், இல்லை குதிரை சார்ந்த தொழில்களை செய்கிறவர், இந்த மாதிரி தொழில் வந்து இவங்களுக்கு அமையும்.
இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா காவல்துறையிலையோ இல்லை பாதுகாப்புத்துறையிலையோ இவங்க வேலை செய்கிறாங்கன்னா இவங்களோட மேலதிகாரி செய்கிற தவறு இவங்களுக்கு தெரிஞ்சிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்கள வந்து தட்டி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் காவல்துறையாகட்டும் இல்லை பாதுகாப்புத்துறையாகட்டும் மேலதிகாரி என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும், அதுதான் அங்கே விதி. ஆனால் இவங்க அதெல்லாம் யோசிக்காமல் மேலதிகாரியோட தவறை தட்டி கேட்பாங்க. விளைவு என்ன ஆகும் தெரியுங்களா? பணி நீக்க வரலும் போய் நீ நிற்கும். அதனால் இவங்களே முதல்ல ஞானின்னு சொல்லிக்கிறேன். அதனால் இவங்க அப்படியே மேலதிகாரி தவறு செய்தாலும் அதை கொஞ்சம் கண்டுக்காமல் அமைதியாக போயிடுறது ரொம்ப நல்லது. சரி, இவங்க மோதிரம் போடணும்னு ஆசைப்படுறாங்க. இப்போ கையில் ஒரு மோதிரம் போடணும்னு ஆசைப்படுறாங்கன்னா என்ன மாதிரியான கல்லை அவங்க கையில் உபயோகப்படுத்தலான்னா, வைடூரியம்னு ஒரு கல் இருக்குது. அந்த வைடூரிய கல்லை இவங்க போடலாம். எந்த காரணம் முன்னிட்டும் இவங்க வைரக்கல் போட்ட மோதிரங்களோ இல்லை வைர நகைகளோ அணியிறத தவிர்க்கணும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள இவங்க திருமணம் செய்கிறதோ இல்லை அவங்க கூட கூட்டணி அமைக்கிறதோ இவங்களுக்கு ஒரு சிரமத்தை தான் தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு நட்சத்திரத்துக்கும் அந்த நட்சத்திரத்துலேருந்து எண்ணம்னா இருபத்தி ரெண்டாவதாக ஒரு நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரத்தை வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு திருவோணம் இவங்க நட்சத்திரத்துலேருந்து எண்ணும்போது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வருது. அப்போ ஒரு வைநாசிக நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆணையோ பெண்ணையோ இவங்க திருமணம் செய்யும்போது அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப கசப்பானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கணவன் மனைவிக்குள்ளே ரத்தம் வர அளவுக்கு சண்டையெல்லாம் ஏற்படும். அதனால் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரத்தில் உள்ளவங்களை இவங்க விலக்கிடணும். இந்த அளவுக்கு இந்த நட்சத்திரத்தை பற்றி இப்போதைக்கு தெரிந்து கொள்வோம். மீண்டும் ஒரு பதிவில் இன்னும் விளக்கமாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.